நீங்க ஒரு உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய பாதையை, உங்களுடைய பொருளாதாரத்தை, உங்களுடைய உடல் நலத்தை நீங்களே தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ரொம்ப எளிமையான ஒரு மெத்தட் இருக்கு, எளிமையான ஒரு சாஸ்திரம் இருக்கு. அதுதான் எண் கணிதம் சொல்லக்கூடிய numerology மெத்தட். நீங்க பிறந்திருக்கீங்களா கிழமை, அந்த கிழமையில வந்து திங்க ஞாயிறுல இருந்து திங்க ஏழு நாட்கள் இருக்கு. அந்த ஏழு கிழமைகள்ல எந்த கிழமை நீங்க பிறக்குறீங்க அப்படின்னா அந்த கிழமையோட ஆற்றலும் உங்களுக்கு அடுத்த மிகப்பெரிய ஒரு பலத்தை வந்து அந்த கிழமையோட கிரகமும் நம்ம வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத நம்ம உறுதியா தெரிஞ்சுக்கிட்டோம்னா, முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம நம்மளுடைய பாதையை நம்ம தேர்வு செஞ்சுக்கலாம், நம்மளுடைய படிப்பை தேர்வு செஞ்சுக்கலாம். அதன்படிதான் நம்ம போவோம் கண்டிப்பா. அதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர்டா இருந்தோம்னா நிறைய வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மூணு எண்கள் சொன்னோம் இல்லையா, பிறப்பு எண், கிழமை எண், விதி எண், இது மூணு சொன்னேன். இந்த மூணும் நமக்கு வந்து ரொம்ப நெகட்டிவா நமக்கு காமிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு தான் நம்ம அந்த பெயர் என்ன பார்ப்பாங்க. நாலாவதாக பெயர் தொடங்கக்கூடிய அந்த முதல் எழுத்து எந்த எண்ணுக்கு சம்பந்தமானது, அது எந்த கிரகத்துக்கு சம்பந்தமானது, அது இருக்கலாமா வேணாமான்னு ஒரு அனலைஸ் பண்ணி அதை அனலைஸ் பண்றவங்க கிட்ட கேட்டு நீங்க வந்து அந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். தவிர ஆரம்பத்திலே பேரை மாத்தணுன்ற அவசியமே இல்லை. அனைத்து Sitharyugam நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் பகிரக்கூடிய ஒரு தகவல் அப்படின்னா, நீங்க ஒரு உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய பாதையை, உங்களுடைய பொருளாதாரத்தை, உங்களுடைய உடல் நலத்தை நீங்களே தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ரொம்ப எளிமையான ஒரு மெத்தட் இருக்கு, எளிமையான ஒரு சாஸ்திரம் இருக்கு. அதுதான் எண் கணிதம் சொல்லக்கூடிய numerology மெத்தட். இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க ஒரு ஆராய்ச்சி எடுத்து பார்க்கும் பொழுது, இப்ப நம்ம எந்த ஜோ நம்ம வந்து ஒரு கணிப்பு பண்றவங்க யாரா கிட்ட நம்ம வந்து இந்த ப்ரொஃபஷன் பண்றேன், இப்ப நான் ஜோதிடம் பண்றேன், இப்ப நான் எண் கணிதம் பண்றேன் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது என்ன நடக்குதுன்னா, நிறைய பேர் வந்து அதை நெகட்டிவா பாக்குறவங்க தான் நம்ம பார்த்திருப்போம். ஓ ஜோசியமா, ஓ நியூமராலஜியா, பேரை மாத்துறவங்களா, ஓ அப்படியா இப்படியான்னு நெகட்டிவே நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம் மாதிரி நம்ம இப்ப உங்ககிட்ட கேட்டா கூட நம்ம அதான் சொல்லுவோம். அந்த மனநிலை இந்த ப்ரொஃபஷன்ல தான் இருக்குன்னா அந்த மனநிலை வந்துரும். ஆனா இன்னைக்கு இருக்க ஆராய்ச்சியில என்ன நடந்திருக்காங்கன்னா, உலகம் முழுக்க எடுத்த ஆராய்ச்சியில பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கணிப்பு முறைகளை ப்ரெடிக்ஷனை வந்து நம்பக்கூடியவர்களாக இன்றைய காலகட்டத்துல இருக்கிறாங்கன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சர்வே ரிப்போர்ட். அது பெரிய அளவு பர்சன்டேஜ்ல வந்து ப்ரெடிக்ஷனை வந்து பிலீவ் பண்றாங்க. எப்போ பிலீவ் பண்றோம் அப்படின்னா, நம்ம நல்லா இருக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு கணிப்பு முறையோ ஒரு கடவுளையோ ஒரு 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 குலதெய்வத்தையோ நினைப்பது கூட கிடையாது. அப்போ நமக்கு ஏதாவது ஒரு சிக்கல், ஏதாவது ஒரு பிரச்சனை, அளவுக்கு அதிகமான பிரச்சனை எல்லாம் ஏற்படும் பொழுதுதான் ஜோதிடர்களை பார்ப்பது, எண்கணித முறை நிபுண நிபுணர்களை பார்ப்பது, கோயில்களுக்கு செல்வது, சித்தர்களை பார்ப்பது, குலதெய்வத்துக்கு போவது, இப்படின்னா பிரச்சனைகள் அதிகமானதான் நம்ம பண்றோம். ஆனா ஏன் அப்படி பண்றோம்? நம்ம முன்னாடியே நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எளிமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சாஸ்திரம் என்னன்னா எண் கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா எண்களுக்கு அவ்வளவு பெரிய வைப்ரேஷன் இருக்கு. உலகம் முழுக்க எத்தனை ஆயிரம் மொழிகள் இருந்தாலும் எண்கள் என்பது ஒரு எல்லா உலக மக்கள் எல்லாருக்குமே பொதுதான். இந்த ஒண்ணுல இருந்து ஒன்பதுன்னா ஒண்ணுல இருந்து ஒன்பது எல்லா நாட்டுக்காரங்களுக்கும் அது அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு மெத்தட் வந்து numerology மெத்தட் தான். இப்போ உலகத்துல இருக்க நிறைய நாடுகள் இருக்குல்ல, எல்லா நாடுகள்லயும் பாத்தீங்கன்னா numerology பத்தி நல்லா தெரியும். அதன்படிதான் அவங்க வந்து பாத்துக்கிறாங்க. பாத்துக்கிட்டு அவங்களுடைய பாதையை வந்து அவங்க நிர்ணயிச்சுக்கிறாங்க. ஆனா நம்ம ஊர்ல என்ன ஆச்சு, எண் கணிதம் அப்படின்னு சொன்னாவே என்ன ஆச்சுன்னா, இவங்க பேரை மாற்றக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் செய்வாங்க, அந்த பேர்ல இருக்கக்கூடிய ஓசையை மாற்றி நமக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கற்பனையில இருக்கிறோம். ஆனா அது மட்டும் பேரை மாற்றுவதற்கு மட்டும் எண் கணிதம் இல்லை, உங்களுடைய மொத்த வாழ்க்கைக்கான தகவல்களையும் இதில் எடுத்து கொடுக்கலாம் என்பதை நம்ம வந்து ஆழமா நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து அதுதான் உங்களுடைய வாழ்க்கை எண், அதுதான் உங்களுடைய வாழ்க்கை, அதுதான் உங்களுடைய விதி, அதுதான் உங்களுடைய மதி, எல்லாமே உங்களுடைய பிறந்த தேதி மாதம் வருடத்திலேயே மொத்தமும் இருக்கு. அதே மாதிரி நீங்கள் பிறந்த கிழமையில் மொத்தமும் இருக்கு. இதுதான் மிகப்பெரிய ஒரு ஆளுமையை கொடுக்குது. இப்ப பாருங்க, எண்ணுக்கு அவ்வளவு வைப்ரேஷன் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதனாலதான் வந்து எண்ணென்ப ஏன எழுத்தன்ப கண்ணன்ப வாழும் உயிர்க்கு அப்படின்னு சொல்லி குறள் கூட பாத்தீங்கன்னா எண்ணெய் தான் முதல் ரெப்ரசென்ட் பண்ணிருக்காங்க. அவ்வையும் எண்ணும் எழுத்தும் கண்ணனதகம்னா ரெப்ரசென்ட் பண்ணிருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் நம்பரை போட்டிருக்காங்க. இப்ப இந்த நம்பர் வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல்ல நம்மளோட ரிலீஜியஸ்ல எவ்வளவு அதிகமா பயன்படுத்துறாங்க. ஒரு சில நம்பர்களை மட்டும் ஏன் பயன்படுத்துறாங்க? ஒன்பது நம்பர் இருக்கு. ஆனா நீங்க இந்துவிசத்துல புத்திசத்துல எடுத்துட்டு பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு வந்து ரொம்ப சிறப்பா கொடுப்பாங்க. ஒன் not eight. இப்ப நூத்தி எட்டு மந்திரங்கள், நூத்தி எட்டு ஜபங்கள் ஜபங்கள் நூத்தி எட்டு அந்த ஜப மாலைகள்ல நூத்தி எட்டு இருக்கும். நம்ம கூட மாலை போட்டா நூத்தி எட்டுல போடுவோம், இல்ல ஐம்பத்தி நாலுல போடுவோம். இந்த மாதிரி நூத்தி எட்டை வந்து நம்ம இந்துவிசத்துல வந்து நிறைய பேர் அதை புடிச்சு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இது நூத்தி எட்டுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அது ஒன்பது கூட்டினா ஒன்பது. இப்போ இந்த மதத்துல அப்போ வந்து ஒரு இஸ்லாமிய சமூக மக்கள் வந்து அவங்களும் ஒரு எண்ணை பயன்படுத்துறாங்க. ஏழு எட்டு ஆறுன்ற ஒரு எண்ணை பயன்படுத்துனாங்க. அதை நீங்க கூட்டினீங்கன்னா மூணு வரும். அதே மாதிரி இப்ப நீங்க கிறிஸ்தவத்துல பாத்தீங்கன்னா அந்த கிராஸ் இருக்கு. அந்த கிராஸ் இருக்கு இல்லையா, அந்த கிராஸோட கார்னர்ஸை கவுண்ட் பண்ணீங்கன்னா பன்னெண்டு வரும். அந்த பன்னெண்டை கூட்டினீங்கன்னா மூணு வரும். இப்போ எதுக்கு நான் இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, யூனிவர்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்துடைய ரகசிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மூணு ஆறு ஒன்பது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். இந்த மூணு ஆறு ஒன்பதுக்கு பொதுவாகவே எல்லா நாடுகளிலும் எல்லா மதங்களிலும் இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பை கொடுக்குறாங்க. இப்ப நம்ம ஒன்பதுக்கு நிறைய பங்களிப்பு கொடுக்குறோம், அவங்க வந்து மூணுக்கு நிறைய பங்களிப்பு கொடுக்குறாங்க. சில நாடுகள்ல ஆறுக்கு முத நிறைய பங்களிப்பை கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு இது இந்த மூணு ஆறு ஒன்பது நம்பர்ஸ் இல்லாம நீங்க எதையுமே பார்க்க முடியாது. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட் லைன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி நம்ம படிக்கிறோம், அப்ப கூட்டினா ஒன்பது. இப்போ நீங்க ட்ரையாங்கிள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நைன்டி டிகிரி ஒன்பது. இதே நீங்க ஒரு சர்க்கிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னூத்தி அறுபது டிகிரி கூட்டினீங்கன்னா முன்னூத்தி அறுபது கூட்டினீங்கன்னா ஒன்பது தான் முடியும். அந்த சர்க்கிளை நீங்க எத்தனை வாட்டி டிவைட் பண்ணாலும் ஒன்பதுல தான் முடியும். அப்போ இதெல்லாம் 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 வச்சுதான் என்ன பண்றாங்கன்னா யூனிவர்சலோட சீக்ரெட் நம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய சயின்டிஸ்ட் நிறைய வந்து இன்வென்டர்ஸ் எல்லாமே இந்த த்ரீ சிக்ஸ் நைனை வந்து அவங்களுடைய ஆராய்ச்சியில பயங்கரமா யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து காமன், இது காமனான சிம்பிள். இப்ப பாருங்க, நம்ம உதாரணத்துக்கு நம்ம ஒரு விஐபி நம்பர் அப்படின்னு நம்ம யாராவது கேட்டோம்னா எல்லாம் சொல்றது என்னன்னா ஒன்பது தான் நம்ம மேஜரா சொல்லுவோம், ஒன்பது விஐபி நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த மாதிரி வி அதாவது அதை தெரிந்தவர்கள் அந்த மாதிரி எண்களுக்கான வண்டிகளை வாகனங்களை வாங்கி அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஓட்டுறதுனால நம்ம பாக்குறோம், ஓ பெரிய ஆட்கள்லாம் இந்த நம்பர் வச்சிருக்காங்க, நம்மளும் இதே மாதிரி நம்பர்ல வாங்கணும் அப்படின்னா நம்ம ஒன்பது கூட்டுத்தொகையா வரணும், அஞ்சு கூட்டுத்தொகையா வரணும், ஒண்ணு கூட்டுத்தொகையா வரணும் இப்படின்னு நம்ம வந்து அவங்களோட எண்களை பார்த்து ஓ நம்மளும் இந்த மாதிரி மாத்தணும்னா கண்டிப்பா வளர்ச்சி அடைவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் நம்ம வந்து ஒன்பதை வந்து செலக்ட் பண்றோம். ஆனா அதுக்கு நம்ம நிறைய கட்டணம் கொடுத்துதான் அந்த எண்களை வாங்க வேண்டிய ஒரு நிலையில நமக்கு இருக்கு. அப்போ இந்த மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் மட்டும்தான் சிறப்பா அப்படின்னா இல்லை. ஒன்பது, ஒண்ணுல இருந்து ஒன்பது இருக்கக்கூடிய அத்தனை எண்களும் வைப்ரேஷன் இருக்கு. எல்லா நம்பர்லயும் பிளஸ் இருக்கு, எல்லா நம்பர்லயும் மைனஸ் இருக்கு. அப்போ நமக்கு எந்த நம்பர் உகந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப எனக்கு ஒன்பது வாங்கிக்கலாமா, ஆறு வாங்கிக்கலாமா, மூணு வாங்கிக்கலாமான்னு யோசிக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு எண், மாதம், வருடம் இருக்கு, கிழமை இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் வச்சு நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணும் பொழுது எது உங்களுக்கு இந்த பெஸ்ட் கொடுக்குதோ அந்த நம்பர், அதாவது ரெண்டு நம்பர் அது பெஸ்ட் கொடுக்கும். அதுல முதல் நம்பர் ஒரு நம்பர் இருக்கலாம், ரெண்டாவது நம்பர் ஒரு நம்பர் இருக்கலாம். இதுல எதை வேணுமோ நீங்க தேர்வு செஞ்சு நீங்க வண்டி வாகனங்கள், வண்டி அந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வாங்க முடியும். இல்ல வந்து உங்களுக்கு உகந்த நம்பர்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த நம்பரை உங்க மொபைல் நம்பரை கூட்டினீங்கன்னா அந்த நம்பரை நீங்க கொண்டு வந்து வாங்க முடியும். சப்போஸ் எனக்கு வைப்ரேஷன் வந்து எட்டு கொடுக்குது அப்படின்னா நீங்க எல்லா நம்பரையும் கூட்டி எட்டு வந்துச்சுன்னா டோட்டலா வந்து எட்டு வருது அப்படின்னா அதை நீங்க பயன்படுத்தலாம். இல்ல ஏழு கிடைச்சதுன்னா மொத்தமா கூட்டி ஏழு, அந்த மாதிரி நீங்க வந்து நம்மளால முடிஞ்ச தேர்வுகள் எடுக்கிறத வந்து நம்ம அந்த மாதிரி நம்பர்ஸை வச்சு நம்மளுடைய எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். விதியை மதியால் வெல்லக்கூட நம்ம அந்த நம்பர்ஸை பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ நமக்கு வந்து எந்த எது வந்து நமக்கு ஆற்றல் கொடுக்குது, நம்மளுடைய வாழ்க்கையை எது நிர்ணயிக்குது அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய பிறப்பு என்ன சொல்லக்கூடிய பிறந்த தேதியோட கூட்டுத்தொகை. இதுதான் முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரதிபலிப்பை உண்டாக்குது. அதாவது என்னன்னா இந்த பிறப்பு எண், இப்ப உதாரணத்துக்கு பிறப்பு பிறப்பு எண் இருபத்தி ஒன்பதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இருபத்தி ஒன்பது அப்படின்னா அதை கூட்டினீங்கன்னா பதினொன்னு வரும். அந்த பதினொன்னையும் கூட்டினீங்கன்னா ரெண்டு வரும். அப்போ இந்த ரெண்டு அப்படின்ற விஷயம் என்னன்னா அது அது எந்த கிரகத்துக்கான சப்போர்ட் பண்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான விஷயங்கள்லாம் நம்ம பண்றோம், அதுக்கான தொழில் நம்ம தேர்வெடுக்கிறோம், அதுக்கான வந்து ஒரு அந்த குணநலங்கள் நமக்குள்ள இருக்கு அப்படின்றது அந்த பிறப்பு தேதி என்பது மிகப்பெரிய அளவுல நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு தேதி. அப்போ நீங்க வந்து பிறப்பு தேதியை வைத்து உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான விஷயங்கள் எல்லாமே அதன்படிதான் நடக்கும் என்பதை எளிமையான இந்த எண்கணித சாஸ்திரத்துல நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். அதை பற்றியான தகவலோ இல்ல அதை வந்து நீங்க படிக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க தொடர்பு கொள்ளலாம். இது பிறப்பு எண் பெரிய ஆளுமை கொடுக்கும். சரி, அடுத்து என்ன ஆளுமை கொடுக்கும் அப்படின்னா கிழமை எண். நீங்க பிறந்திருக்கீங்களா கிழமை, அந்த கிழமையில வந்து திங்க ஞாயிறுல இருந்து திங்க ஏழு நாட்கள் இருக்கு. அந்த ஏழு கிழமைகள்ல எந்த கிழமையை நீங்க பிறக்குறீங்க அப்படின்னா அந்த கிழமையோட ஆற்றலும் உங்களுக்கு அடுத்த மிகப்பெரிய ஒரு பலத்தை வந்து அந்த கிழமையோட கிரகமும் நம்ம வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத நம்ம உறுதியா தெரிஞ்சுக்கிட்டோம்னா, முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம நம்மளுடைய பாதையை நம்ம தேர்வு செஞ்சுக்கலாம், நம்மளுடைய படிப்பை தேர்வு செஞ்சுக்கலாம், அதன்படிதான் நம்ம போவோம் கண்டிப்பா. அதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர்டா இருந்தோம்னா நிறைய வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சோ அந்த மாதிரி போகலாம். இது வந்து பிறப்பு என்பது மிகப்பெரிய ஒரு ஆற்றல். அடுத்து கிழமை என்பது அடுத்த மிகப்பெரிய ஒரு ஒரு வைப்ரேஷன் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இறுதியாக விதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது பிறப்பு தேதி, மாதம், வருடம் மொத்தத்தையும் கூட்டினீங்கன்னா ஒரு நம்பர் வரும். அதாவது விதி என்ன சொல்லுவோம். அந்த விதி அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது. என்னன்னா நம்ம எந்த மாதிரி நபர்களை, எந்த மாதிரி துறைகளை, எந்த மாதிரி ஒரு சம்பவங்களை எல்லாம் நம்ம சந்திக்க வேண்டும் என்பது அந்த விதி வந்து உங்களுக்கு புரிய வச்சிரும். இப்போ விதி வந்து ஆறா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆறா இருந்துச்சு அப்படின்னா இது உங்களோட பாதை எப்படி இருக்கும்னா, இவங்க வந்து நிறைய ரொம்ப லக்ஸூரியஸ் அண்ட் கம்ஃபர்ட் அந்த மாதிரி விஷயத்தை விரும்புவாங்க, அந்த மாதிரி ஆட்களை சந்திப்பாங்க, ரொம்ப அழகான ஒரு கலரசனையோட இருக்கிறவங்க, அந்த மாதிரியான தொடர்புகள் வந்துகிட்டே இருக்கும், மீடியா ரிலேட்டடான விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த ஆறுக்கு என்னெல்லாம் இருக்கும் அந்த மாதிரி இப்ப பெண்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதுல எல்லாம் நிறைய ஈடுபாடு, அதாவது அவங்க ரொம்ப விருப்பம், இந்த மாதிரி ஒரு பாதையெல்லாம் கொண்டு போவோம். அவங்க மூலியமாக நன்மை வருவது, அவங்க மூலியமாக தீமை வருவது, இந்த மாதிரி எல்லாமே வந்து வந்துகிட்டே இருக்கும். சோ இதை சின்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ வந்து அது மாதிரி விதி என்பது உங்களுடைய வாழ்க்கை என்னவாக இருந்தாலும், உங்க படிப்பு, உங்களுடைய தொழில், உங்களுடைய பொருளாதாரம் என்னவாக இருந்தாலும் அந்த விதிக்கான பாதையை நீங்க சந்திச்சுக்கிட்டே வருவீங்க. அப்போ சரி, விதி எண்ல நல்லது நடக்குது, ஓகே ரைட், ஏத்துக்கிறோம். இதே விதி எண்ல கெட்டது நடக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும். அதுல நம்ம பிளஸ் சொன்ன மைனஸும் இருக்கும், விதியில மைனஸும் இருக்கு இல்லையா? அது தெரிஞ்சுக்கிச்சுன்னா நம்ம வந்து அந்த விதியை மதியால் வெல்லக்கூடியதை நம்ம நல்லா முயற்சி செய்து பண்ண முடியும். அது மாதிரி விதி எண் ஒண்ணுன்னா ஒரு விஷயங்கள் இருக்கும், விதி எண் ரெண்டுன்னா ஒரு விஷயம் இருக்கும். அது மாதிரி ஆட்களையே சந்திச்சு போகக்கூடிய ஒரு நிலையெல்லாம் உருவாகும். அப்போ நம்ம பிறப்பு எண் என்ன, நம்மளுடைய கிழமை எண் என்ன, நம்மளுடைய விதி எண் என்ன, இது மூணுத்தையும் அனலைஸ் பண்ணி மொத்த விஷயமும் ஒரு ஒரு மனிதனுக்கும் தெரிந்து விட்டால் நீங்க எல்லாத்தையும் வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்துருவீங்க. எதுலையுமே பாதிப்பு அடையாமல், எப்படி மற்றவர்களுக்கு தெரியாமல், மற்றவர்களை குறை சொல்லாமல், அதாவது நன்மையும் தீமையும் பிறர் தர வாரான்ற மாதிரி என்னுடைய பிறப்பு எண் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும், என்னுடைய கிழமை எண் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும், என்னுடைய விதி எண் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை நான் சரியான இடத்துல அதுல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் மட்டும், அதுல இருக்கக்கூடிய பிளஸ்ஸை மட்டும் நான் யூஸ் பண்றதுனால என்னுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு தனி மனிதனுடைய வளர்ச்சி, ஒரு தனி மனிதனுடைய பொருளாதார நிலை, ஒரு தனி மனிதனுடைய ஆன்ம பலன், ஒரு தனி மனிதனுடைய குணங்கள் எல்லாமே உங்க பிறப்பு எண், கிழமை எண், விதி எண் உள்ள அடங்கி இருக்கு. அதை தெரிந்து கொண்டு நீங்கள் பயணம் செய்யும் பொழுது, அதை தெரிந்து கொண்டு உங்க குழந்தைங்களுக்கு நீங்க வழி நடத்தும் பொழுது அவங்க மிக சிறப்பான ஒரு ஒரு ஆற்றலை பெறுவாங்க அப்படின்றத நான் இடத்துல பகிர்ந்துக்கிறேன். அதனால எண்கள் தான் இந்த உலகத்தில் மிக முக்கியமான சக்தியே, அந்த எண்ணு தான். அந்த எண்ணு இப்ப தேதியா இருக்கட்டும், கிழமையா இருக்கட்டும், இல்ல வந்து மொபைல் நம்பரா இருக்கட்டும், இல்ல வந்து உங்க பெயர், இந்த மூணு எண்கள் சொன்னேன் இல்லையா, பிறப்பு எண், கிழமை எண், விதி எண், இது மூணு சொன்னேன். இந்த மூணும் நமக்கு வந்து ரொம்ப நெகட்டிவா நமக்கு காமிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு தான் நம்ம அந்த பெயர் என்ன பார்ப்பாங்க. நாலாவதாக பெயர் தொடங்கக்கூடிய அந்த முதல் எழுத்து எந்த எண்ணுக்கு சம்பந்தமானது, அது எந்த கிரகத்துக்கு சம்பந்தமானது, அது இருக்கலாமா வேணாமான்னு ஒரு அனலைஸ் பண்ணி அதை அனலைஸ் பண்றவங்க கிட்ட கேட்டு நீங்க வந்து அந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். தவிர ஆரம்பத்திலே பேரை மாத்தணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா எந்த பெயரில் எந்த குடும்பத்தில் நீங்கள் எத்தனையாவது மகன் எத்தனாவது மகளாக பிறக்க வேண்டும் என்பது ஏற்கனவே ஆகாய பதிவேடுல பிரபஞ்சத்துல குறித்து கொண்ட ஒரு விஷயத்துலதான் நம்ம பிறந்துட்டோம். சரிங்களா? பிறந்தாச்சு, நமக்கு இந்த பேர் தான் வச்சிருக்காங்க, பேரண்ட்ஸ் வைப்பாங்க, நமக்கு தெரியாது, நம்மளுடைய உரிமை இல்லை, அவங்க வச்சுட்டாங்க. இது வந்து விதி.
அப்போ இந்த விதியே நமக்கு வந்து சரி பண்ணி இந்த விதியே நமக்கு சரியான விதியாக போயிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அதுல நமக்கு நிறைய சிக்கல்கள் வரும்பொழுது மட்டும்தான் இந்த பெயரை வந்து மாற்றக்கூடிய ஒரு நிலைக்கு போகலாமே தவிர, அதுவரை உங்களுடைய பிறப்பு எண், கிழமை எண், விதி எண் என்ன, என்ன பண்ணும், இதுல பிளஸ் என்ன, மைனஸ் என்ன, எல்லாமே ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து, ஒவ்வொரு வீட்லயும் ஒரு நபர் தெரிந்து வைத்திருந்தால் அந்த வீடை ஒழுங்காக வழிகாட்டி தகர்த்து சொல்லி செல்ல முடியும் என்பதை வந்து நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த காணொலி மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, மகிழ்ச்சி.